ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்றுல இருந்து சோசியல் மீடியா ஃபுல்லா ஒரே கதறல் சத்தம் தான் போங்க. வழக்கமா தளபதியோட சம்பவம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கதற ஆரம்பிப்பாங்க. இப்போ என்னமா தளபதியோட அப்டேட் எப்பப்பெல்லாம் மக்கள் சந்திக்க போறாருன்னு அந்த லிஸ்ட்டுக்கே உட்காந்து ஒப்ப சத்தம் அப்படி வைக்கிறானுங்க. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பி. சரி, அதை பத்தி பேசலாம் அப்படின்னு video பதிவு. முதல்ல தளபதி vijay அவர்கள் மக்கள் சுற்றுப்பயணம் சந்திக்க போறாருக்காருல, அது நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். ஆனா அது எப்போ எப்போ தேர்தலுக்கு முன்னாடி தான் நெருக்கத்துல தான் வரும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா அது கூடி சீக்கிரமா இந்த மாசத்துல வச்சுட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம இறங்கி விளையாடணும்ல, இன்னும் உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஸோ இது வந்து நல்ல ஒரு தமிழை வச்சுக்கிறதுடைய ஒரு செயல்பாடாக நான் பார்க்குறேன். தளபதி vijay ஒரு பயங்கரமான ஒரு முன்னேற்பாடு. அந்த லிஸ்ட் தான். அதாவது தளபதி vijay அவர்கள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதியில போக போறாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை தான் நேற்று வெளியிட்டு இருந்தாங்க அதிகாரப்பூர்வமா. ஸோ அதை பார்த்துட்டு அவன் அவன் அதை வந்துட்டு அதை டீகோட் பண்றாங்களாம், அதை விமர்சிக்கிறாங்களாம். அது வந்து பயங்கர நிறைய பேர் கதறிந்தானுங்க. அதில் முக்கியமா இந்த மானங்கட்ட Maridhas ஒருத்தன் இருக்கான், அவனும் இந்த சாட்டைங்கிற சாக்கடை, இந்த ரெண்டு பேரும் உடனே வந்து கதறினானுங்க. அதை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மிதியை கொடுக்க அப்படின்னு தோணுச்சு. ஓகேவா? முதல்ல இந்த மானங்கட்ட Maridhas என்ன போட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு கடையை திறப்பாராம், சனிக்கிழமை அரசியல்வாதி. இல்ல நீ அவ்வளோ பெரிய ஆளா, நீ வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய ஃபோ மூஞ்சி அந்த மூஞ்சி முகரையை பாக்குறக்காண்டி இங்க எல்லாரும் வந்து நிக்கணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதோ கடவுள் தரிசனம் மாதிரி, அதாவது டக்குன்னு டக்குன்னு போவாரான். இந்த இதுக்கு இருக்கிற நீ வந்து அரசியலுக்கு வரணும். அதாவது எம்ஜிஆர் அண்ணாதுரை அப்படின்னு சொல்றான்னா அவங்கெல்லாம் மக்களுடைய எவ்வளவு ஆண்டுகாலம் பிரச்சாரம் பண்ணாங்க. அதாவது அவர் எம்ஜிஆர்லாம் சினிமாவில் நடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சாரமா எல்லா ஊருக்கும் போயிட்டு இருந்தாரு. இவர் ஏதோ ஒரு மூணு மாசத்துக்கு லிஸ்ட் போடுவோம்னு பார்த்தா வாரத்துல ஒரு நாளாம், அதுவும் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வந்துட்டு போறதுக்கு நீ என்ன அரசியல் பண்ண போற, நீ அவ்வளவு உன்னை பாக்குறதுக்கு நாங்களாம் எங்களை பார்த்தா உனக்கு இழிச்சவன் மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுறான். எனக்கு அதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Maridhasi, நீ எதுக்கு இப்போ கதற? இல்ல நான் தெரியாம இருக்கிறேன், அவருக்கு நீ ஓட்டு போட போறியா, இல்ல அவர் வாரத்தை அவர் பக்கத்துல பார்க்க போறியா? கிடையாது. இல்ல அவர் யாருக்காக வர்றாரு? மக்களுக்காக, பொதுமக்கள். அவரை நேசிக்கிட்டு அந்த மக்களுக்காக, அந்த மக்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி வர்றாரு, அவர் வாராரு. ஓகேவா? அவர் சனிக்கிழமை வந்தானே, ஞாயிற்றுக்கிழமை வந்தானே, வெள்ளிக்கிழமை வந்தானே, உனக்கு என்ன? உனக்கு எப்படினாலும் நீ அவரை விமர்சனம் பண்ண போற. அவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவ கைகூலி அப்படின்னு சொல்லி ஒரு மதத்தை வச்சு இழிவுபடுத்த போற. அவருக்கு நீ கண்டிப்பா ஓட்டு போட போறதும் கிடையாது. ஒன்னா சேர்ந்து இருக்கிற, அதாவது உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் எப்படி மூளை செலவு பண்ணி அவங்களையும் ஓட்டு போடாம பண்ண வச்சிருவேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு உட்காந்து கதறிட்டு இருக்க? அவர் உனக்காக வரல, நீ சொல்றிய உன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களாக வரல. அவர் தன்னை நேசிக்கக்கூடிய இங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், நல்லா புரிஞ்சு விடணும். அந்த மக்களுக்காக அவர் அரசியல் ஏற்படுத்தி வராரு. ஸோ அவர் வந்து சனிக்கிழமை வராரு அப்படின்னா நம்மளால யாருக்கும் எந்தவித ஒரு இடைஞ்சலும் இருக்கக்கூடாது. அதாவது வீக்கெண்டுங்கும் போது, ஏன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசியல் மட்டும் இல்லை, அந்த பொதுமக்களுடைய நலனும் அவருக்கு முக்கியம். எப்பவுமே அதுல கண்ணு கருத்தமா இருக்கக்கூடியவர். ஸோ அவரு வரான்னா அங்க எவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் கூட்டம் உங்களுக்கே தெரியும். சாதாரணமாகவே காவல்துறையோட அனுமதி வாங்க முடியல. ஸோ அப்படியே வாங்கி ஒரு மாநாடு நடத்தினா மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏறி குதிக்க அதை பண்றான்னு, அதாவது அவங்களுடைய பவுன்சர்கள் தள்ளி விட்டாலும் அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாக்கி பயங்கரமா பண்றீங்க. அப்படிங்கும்போது பொது இடத்துல வந்து வரும்போது அங்கே எவ்வளோக்குள்ள சேஃப்டி முக்கியம். ஸோ அப்படி வரும்போது மக்கள் கூட்டம் எக்கச்சக்கமாக வரும். விஜய்னாலே வந்துருவாங்க கூட்டம், அது எல்லாருக்கும் இயல்பா தெரியும். ஸோ அப்படிங்கும்போது அது வந்து வேலைக்கு போறவங்க வர்றவங்க எல்லாத்துக்கும் இடத்துல இருக்கக்கூடாது. ஒரு சனிக்கிழமை ஒரு வீக்கெண்ட், அடுத்த நாள் சண்டே தான். ஸோ அதனால வராரு. இதோட முக்கியமான பாயிண்ட் என்ன கேட்டீங்கன்னா, அவர் ஒரு நாள் வராருல சனிக்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் நீ கதறணும்லையா, இப்ப நீங்களாம் கதறுவல்ல. ஸோ நீங்க உங்களை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எச்சிங்க வாடகை வைக்கெல்லாம் உட்காந்து கதறதுக்காண்டியே அந்த டைம் கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு நாள் வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் பேசுவேன், நீ உட்காந்து ஒரு வாரத்துக்கு கதறு, அதுக்கப்புறம் அடுத்த சனிக்கிழமை வந்து உங்களுக்கு டீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அதோட முக்கியமான ஒரு அதை நான் பார்க்குறேன் ஃபோக்கஸ் முக்கியமாக பிளான் பண்ணி வச்சிருக்கிறது அதுக்காண்டி தான். அதாவது நீலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் கதறக்கூடியவன், அதனால உங்களுக்கு கதற விட்டுருக்காரு. அது எவ்வளவு பெரிய மனசு. அதாவது நீங்களும் கதறுங்கப்பா, அவங்களை கதற விட்டுருங்க வேடி. ஏன்னா எப்பவுமே டைம் கொடுப்பார்ல. இதுக்கு முன்னாடி மாநாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மாசம் உட்காந்து கதறுவீங்க. இப்போ அடுத்தடுத்தாப்புல அவர் ஊருக்கு போக வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு. ஸோ அதனால அந்த டைம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் கேட்கிறேன், டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைக்கை பிடிச்சி பேசணும்னா, அதாவது நான் சீமான வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடுறதுக்கு, அதையா கட்டுக்கதையா அவுத்து விடுறதுக்கு அவர் ஒரு ஏம் வச்சிருக்காரு, அவருடைய அரசியல், புரியுதுங்களா? ஸோ அவர் என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா மாவட்டங்கள், அதாவது தொகுதி வாரியா அவர் போல, மாவட்டம் வாரியா போறாரு. ஸோ அவர் ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு, முதல் தடவையா அவர் வராரு. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா விஜய்ங்கிற ஒரு பிரமிப்புல இருப்பாங்க. ஸோ அப்போ ஸ்டார்டிங்லேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் கொடுத்து ஒவ்வொரு நாளா போய் சந்திச்சார் அப்படின்னா கூட்டம் கட்டுக்கணக்காம வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்கள்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நெருங்க முடியும். இதுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டாரா, பனையூர்ல தான் உட்காந்து எல்லாம் பண்ணுவாரா, எப்படி ஓட்டு கேட்கையும் அவர் பனையூர் தான் மக்கள் வரமானு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் பண்ணீங்கல்ல. இன்னைக்கு அவர் வாராரு. நீங்க சொன்ன எல்லா விமர்சனையும் ஒண்ணு ஒண்ணா தவிர்த்துட்டு இப்போ அவர் நேரடியா வாராரு. இப்போ என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏன் அவர் சனிக்கிழமை தான் வருவாரா, ஏன் ஞாயிற்றுக்கிழமை தான் வருவாரா, என்ன உங்க பிரச்சனை? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், இல்ல உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருக்கீங்க. இது அவருடைய அரசியல், நல்லா புரிஞ்சுக்கிடணும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி வழக்கம் போல பண்ணக்கூடிய இவர் சொல்றாரு, அதாவது மோடியை இத்தனை நாட்கள் மக்களை சந்திச்சிருக்காரு, எம்ஜிஆர் இத்தனை நாட்கள் சந்திச்சிருக்காரு, டிஎம்கே உடனே இவங்க இந்த பிஜேபி டிஎம்கே பாத்தீங்கன்னா விஜய் எதிர்க்கும் போது மட்டும் பயங்கரமா கூட்டணி ஏறுவானுங்க. அதே மாதிரி தான் இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களும், அதாவது இவங்களாம் பத்தி கட்சி பேதங்களை மறந்துட்டு பாத்தீங்களா, அவங்க வந்து மாற்று கட்சியா இருந்தாலும் நமக்கு விமர்சனம் ஆயிரம் இருக்கு, இருந்தாலும் அவங்க வந்து இப்படி உழைச்சிருக்காங்க, அவங்க அப்படி உழைச்சிருக்காங்க. அண்ணாதுரையெல்லாம் பத்தி ஒரு பிரமிச்சிருக்காரா Maridhas, அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா உழைச்சிருக்காராம். டேங்கப்பா, நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்தோம் பாத்தீங்களா, எங்களுக்கு தெரியாது பாத்தீங்களா யார் யார் எப்படி உழைச்சான்னு. இல்ல இவங்கள மாதிரிலாம் ஒரு நார்மல் பீப்புள் கிடையாது விஜய் அவர்கள், அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? சோ அப்படிங்கும்போது அவர் முதல் முதலாக மக்கள் சந்திக்க வரும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் திட்டமிடல் பண்ண முடியும். எல்லாரையும் மாதிரி அவர் திட்டமிடல் பண்ண முடியாது. அவருக்கு அவருடைய சேஃப்டியும் பார்க்கணும், மக்களுடைய பொதுமக்களுடைய நலனையும் பார்க்கணும். இல்லைன்னா அங்க வந்து ஒரு பிரச்சனை, அதுல ஏதாவது ஒரு மக்கள் கூட்டம் லட்சங்கள் கூடி அங்க ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு. ஸோ அதனால ஒரு எல்லாத்தையும் அவர் யோசிச்சு தான் அவர் பண்ண முடியும், எந்தெந்த மாவட்டத்துக்கு போகும்போது எப்பப்போ அப்படின்ட்டு. இதுலயே முக்கியமான விஷயம், அவர் மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஒரு ஒரு நாள்லயே மூணு மாவட்டங்களுக்கு போறாரு. ஆனா கடலூர் மாவட்டத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள்ல கடலூர் மாவட்டத்துக்கு போறாரு. ஸோ அப்போ அவங்களுடைய எங்க நம்ம வீக்கா இருக்கோம், எங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா நம்ம பிரச்சாரம் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. ஸோ தான் அதான் அந்த கட்சியோட திட்டமிடல். ஸோ அப்படியே அவங்க தங்களுடைய தலைவருக்கு எது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், செட் ஆகும், இந்த மாதிரி போனாதான் மக்கள் செஞ்சுக்கணும் ரீச் ஆகும் அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு இது இருக்கு. ஸோ அதனால அப்படி பிளான் பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவருக்கும் பார்த்தீங்கன்னா வேறுபடும். ஓ, அதாவது தளபதி விஜய் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கிரேஸ் இருக்கு. ஸோ அந்த கிரேஸ் மக்கள் எப்படி இருக்கு நீங்களே பாத்தீங்க. ஒரு மாநாட்டில் இவ்வளோக்குள்ள கட்டுக்கோப்பா எல்லாம் கெட்டி வச்சு ரேம்பாக்கு வரும்போதே அங்கே எவ்வளோக்குள்ள அந்த இளைஞர்கள் துள்ளி குதிச்சு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி வந்து பொது இடத்துல வரும்போது அங்க ரொம்ப நேரம் அவர் நிக்கிட்டு இருக்க முடியும். ரொம்ப நேரம் நிக்க நிக்க கூட்டம் கூட்டிகிட்டே இருக்கும். ஸோ அவர் மக்களையும் சந்திக்கணும். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இப்போ எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay வராங்க, இப்போ எப்படி மக்கள் எதிர்பார்க்காங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த தடவை அடுத்த தடவை அப்படி பண்ண முடியும். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வரணும், மக்கள்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் நிற்கணும்னா நீங்கள் பார்த்தா இதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்க காவல்துறை. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோக்கு அனுமதி கிடைக்கல. ஸோ அவர் கோர்ட்டுக்கு தான் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல நான் திருச்சி மரக்கடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பேசுறதுக்கு அனுமதி கிடையாது. இப்போ அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாது. ஸோ அப்போ மற்ற எல்லா தலைவர்களுக்கும் எல்லா பிரச்சாரத்துக்கும் உடனே அனுமதி கொடுக்காங்களா? ஏன் vijayக்கு மட்டும் அனுமதி கொடுக்கல? அதை பேசலாம் இந்த Maridhas பேச வேண்டியதுன்னா எம்ஜிஆர் அண்ணாதுரைன்னு பேசுறாங்க, இப்போ இதுக்கு பேசுறேன், vijayக்கு ஏன் அனுமதி கொடுக்கல? அதை பத்தி பேசாம இருக்கலாம். ஏன் அனுமதி தர மாட்டேங்காங்க? ஒரே ஓர வஞ்சனை, எதை எடுத்தாலும் விமர்சனம் பண்ணணும், கதறியே சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு அடுத்தாப்புல ஒரு சாக்கடை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமா, அதாவது கேட்டீங்கன்னா ஏன் தெரியுமா சனிக்கிழமை vijay வராரு? அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் ஸ்கூல் பசங்க, ஸ்கூலுக்கு லீவ் விட்டாலும் அவங்கள பார்க்க வராங்க, அதனால சனிக்கிழமை வராரு, நக்கலா பேசுறாராம். ஆனா என்ன மோனாய், vijay என்னைக்காவது பார்த்தீங்கன்னா என்னோட தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாரா? இதை சொன்னதே உங்க நொண்ணை தான். ஆனா நீங்க உனக்கு இல்ல எப்படா நீங்க மாலை கட்டி போய் பேச வரீங்க எனக்கு தெரியாம இருக்கிறேன். உங்க நொண்ணை தான் மேடையில பேசும்போது, அதாவது என்னுடைய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா இப்பதான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சிருக்கான்னு. ஸோ உண்மையிலேயே உங்களுடைய நொண்ணனுக்கு உள்ள தொண்டர்கள் தான் எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க. இல்ல எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க எனக்கு புரியாம கேட்கிறேன். அவர் என்ன உங்க நொண்ண மாதிரி டெய்லி உட்காந்து பாத்தீங்கன்னா பத்து பிரஸ் மீட் கொடுக்காரு, எங்க அண்ணன் போற இடம்லாம் சந்திக்காருன்னா அவர் கட்டுக்கதையே அடிச்சு விடுவாரு. இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு கதைகள், அதாவது புக்கை பிடிச்சிட்டு உட்காந்து உருட்டா உருட்டுவாரு. கேனத்தனமா அதை உட்காந்து கேட்டுட்டு இருப்பீங்க. அதை மேல பேச அவர் நறுக்குன்னு vijay பேசினா ஒரு பத்து நிமிஷம் பேசினாலும் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வந்து அதுதான் கண்டென்ட் சோசியல் மீடியால பயங்கரமா அதை பத்தி தான் கதறுவீங்க. அப்புறம் வீக்கெண்ட் வீக்கெண்ட் சந்திக்காருன்னா நீயும் இப்போ இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் கதறதுக்கு தான் டைம் கொடுத்துருக்காரு. எதுக்கு டைம் கொடுத்துருக்காரு? ஒப்பாரி வைங்க, அதுக்கு நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். அதை சொல்றாங்க. அதாவது எப்படின்னா ஒரு வாரம் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். அதை வறண்டு போன யூடியூப்லாம் நீ இப்பவே பாத்தீங்கன்னா உட்காந்து vijayவில் வச்சுதானே உன் பொழப்பே நடத்திட்டு இருக்க. வேற என்ன இருக்கு உன் கண்டென்ட்டா? உன்னுடைய யூடியூப் சேனல் வேற என்ன கண்டென்ட் இருக்கு? முழுக்க முழுக்க டெய்லி vijayவில் விமர்சிக்கிறதா உன்னுடைய கண்டென்ட் இருக்கு. வேற என்ன இருக்குன்னு கேட்கிறேன். இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் திராவிடம் திராவிடத்தை ஏற்று பேசுறீங்களா? திராவிடத்தை ஏற்று ஒரு பத்து நிமிஷம் பேசுறீங்களா? பத்து மணி நேரம் vijay பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க. உங்க கட்சியோட கொள்கை கோட்பாடு அப்படிதான் இருக்கு. இல்ல நீங்களா வந்து பேசலாம். இல்ல அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா என்னடா இது tvk அதுக்குள்ளேயே பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. எங்களுக்கு அனுமதி தரல, எங்களுக்கு அப்படி கொடுக்கல, எங்களுக்கு இப்படி கொடுக்கலன்னு பயங்கரமா வந்து சோசியல் மீடியா கதையிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் மாநாடு எதுக்குமே பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்கும் போது உடனே எல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா காவல்துறைக்கு அது பிரச்சனையா வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போட தான் பார்ப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதில் நாங்க பாக்குறோம், நாங்க பேசுறோம், பேசி சொல்றோம் அப்படிதான் சொல்லுவாங்க. நாம தான் அதுக்கப்புறம் பேசி கீசி அது தடையை மீறி நாம வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணணும், ஆர்ப்பாட்டம் போட்ட எதுவும் பண்ணணும். நாம் தமிழ் கட்சிலாம் அப்படிதான் நிறைய பண்ணிருக்கு. என்ன வழக்கு போடுவாங்க, அதை பார்த்துக்க வேண்டியதான், பேச வேண்டியதான். ஏன்னா இப்போ ஒரு அதாவது புஷியாந்தி மேல ஒரு சின்ன வழக்கு போட்டிருக்கே உங்க தலைவர் பயங்கரமா கண்டனம் தெரிவிக்காரு. பெரிய அடக்குமுறையா அது வந்து என்ன தர தரன்னு புஷியாந்தி இழுத்துட்டா போயிட்டாங்க.
என்னப்பா நீங்க, நாங்களாம் நாம் தமிழர் கட்சினா எவ்வளவுக்குள்ள ஒரு அடக்குமுறை செஞ்சு தெரியுமா? ஆளுங்கட்சி அந்த அளவுக்குள்ள பயங்கரமா அடக்குமுறை, அது வழக்கு, குண்டர் தடுப்பு சட்டம், அது இதுன்னு எல்லாம் தாண்டி மீறி நாங்க இப்படி வளர்ந்துருக்கோம். நீங்க இதுக்கு சின்னதா இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுக்குள்ள பயப்படுறீங்க அப்படின்ட்டு. எப்படின்னா போனா யாரும் பயப்படல. அதாவது ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு மேல வழக்கு பதிவு பண்ணா அந்த கட்சியோட தலைவர் கண்டிப்பா கண்டனம் தெரிவிக்கணும். அதுக்காக தெரிவிக்கணும்னா அப்புறம் என்ன அவர் தலைவர், அதனாலதான் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது சம்மந்தமே இல்லாம ஒரு மொக்க காரணத்துக்காக நீங்க வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுவீங்க, பண்ணுனா அப்ப அது ஏன்னு கேட்க மாட்டாங்களா? என்ன உங்களை மாதிரியா அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியில வீராப்பா பயங்கரமா கொந்தளிச்சுட்டு ஆளுங்கட்சி அப்படி கேவலமா விமர்சிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாளே அவங்கள வந்து காலில் வந்து மன்னிப்பு வைக்கிறதுக்கு உங்க வீரம்னா எங்களுக்கு தெரியுமே, உங்க வீரம்னா என்னாச்சுன்ட்டு மண்டிடாதமான மண்டிட வேணும்ட்டு கடைசியில காலில் போய் சாட்சியாக வந்துருங்க. அண்ணே நான் தெரியாம ஏதாவது மேடையில பேசிட்டு போறேன், என் பொழப்பதுக்கு எடுத்து விட்டா சொல்லிட்டு காலில் போய் வந்துருக்கீங்க நீயும் உங்க அண்ணனும். இதுல வீராப்பா வேலை பேசுனாங்களே, பெரிய அடக்குமுறை செஞ்சுட்டாங்களாம். அதாவது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா வெளியில மட்டும் வீராப்பா நாங்க பெரிய புளிங்க வேண்டியது, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கொட்டையெடுத்த புளி கணக்கா அப்படியே பம்மிட்டு அலைய வேண்டியது. இதுல ஒரு வீரமாக்கும். நீ வந்துட்டு விஜய் விமர்சனம் பண்ண வேண்டாம், விஜய் கட்சியை என்னத்த சொல்ல, உங்க கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு அப்புறம் இருக்க போறதே கிடையாது. நீங்க இப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்ன, கொள்கை என்ன, அதெல்லாம் விட்டு முழு நேரமும் பனையூர் வாட்ச்மேன் மாதிரி பனையூர் அந்த கேட்டு வாசலே கிடக்க வேண்டியது. விஜய் என்ன பண்றாரு, விஜய் என்ன பண்றாரு, இதே தான் உங்க பொழப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடக்குமுறை சந்திச்சு பெருசா கிழிந்து எழுந்துட்டாங்களாம். என்னென்ன உருட்டு விட்டுருவாங்க பாருங்க. அவர் என்ன உங்க நொன்ன சீமன் மாதிரியா, அவர் இருபத்தி நாலு மணி நேரம் இதுலயே தெரிஞ்சுட்டே இருக்கு, அவரை யாரும் கண்டுக்க மாட்டான். சரி அண்ணா போறாரு என்ன போறான்னு போயிட்டு இருப்பான். விஜய் அப்படிதான், அவர் ரோட்டை இறங்கினாலே அதுவே ஒரு சம்பவம்டா. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி வந்து ஒரு ஒரு நக்கல் பண்றாராம், அப்படி விமர்சனம் பண்றாராம். வாங்கடான்னு போக்கத்த போயிடல, எல்லாருக்கும் இருக்கு. செப்டம்பர் பதிமூணுல இருந்து திருச்சியில இருந்து ஆரம்பிக்க சம்பவம் வேற லெவல்ல இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாள் தளபதி விஜய் மக்கள் சந்திக்கும் போதும் வேற மாதிரி இருக்கும். அதாவது லோக்கல்ல இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் அவ்வளவு பேர் கதறுவானுங்க. ஸோ அப்படி கதறவனுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்கே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவலா வெயிட்டிங்ல இருக்கேன். தளபதியோட சம்பவம் எப்படி இருக்கும், அவர் மக்களை சந்திக்கும் திருச்சியே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் திணற போகுது. சரி பார்க்கலாம். திருச்சி முதல் வரைக்கும் அது நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே அதாவது தமிழ்நாடை எதிர்பார்த்த தருணம் சொல்லலாம். தளபதி விஜய் ஒரு மக்களை சந்திக்கிற அந்த சுற்று பயணங்கிறது வேற லெவல்ல இப்பவே ரீச் ஆயிட்டுங்க. இப்பவே அவ அதை பத்தி தான் பேசியிருக்காங்க. சோசியல் மீடியா எல்லா பக்கமும் எங்க போனாலும் ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப் எங்க போனாலும் அதை பத்தி தான் பேசியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது அவர் மக்களை சந்திக்கும் போது அங்கே எவ்வளோக்குள்ள மக்கள் திரளுவாங்க, ஸோ எவ்வளோக்குள்ள ஒரு சம்பவமாகும், அது எந்தெந்த மீடியால பேச போகுது. ஸோ ரொம்ப அவ்வளோ இருக்கு. இந்த மாதிரி ஒரு அரசியல், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கார் படத்துல ஒரு அரசியல் பார்த்துருப்போம்ல, எனக்கு இப்போ அது ரியலா அவங்க அப்புறம் இருக்கு. அது நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் என்னால் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நிறைய விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி கே நேரு அவர் பேசுன ஒரு video ஒன்று இருக்கு. அதுதான் இப்போ பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா போட்டு வைரல் ஆகிட்டு இருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா திருச்சியெல்லாம் அப்படின்னு பண்ண முடியாதுங்க, நாங்க இருக்கோம் தெரியும்ல அப்படின்னாங்க. சர்க்கரை படத்துல அதே மாதிரி டைலாக் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ராது எப்பா அந்த பக்கம்லாம் பேராத, அவங்களாம் ரொம்ப மோசமான நடிப்பாரு.
நெக்ஸ்ட் மீட்டிங் அங்கே அப்படின்ட்டு கிளம்ப வரல. அந்த மாதிரி தளபதி vijay ஸ்டார்டிங்லேயே திருச்சியில தான் திருச்சியில தான் அவர் தன்னுடைய பிரச்சார பயணம் தொடங்குறாரு. அதாவது இல்லை இது திருச்சி, அது எங்க கோட்டை, மதுரை எங்க கோட்டை, இப்படி எல்லாரும் எங்க கோட்டை எங்க கோட்டை எதெல்லாம் சொல்றாங்களோ அந்த கோட்டையெல்லாம் ஓட்டையே போடுறா தளபதியோடைய மாஸ்டர் ஷோக்கு. ஸோ அந்த பிராண்ட் அழிக்கிறதா ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் அவரு பார்த்தீங்கன்னா அவர் களமிறங்கிட்டாரு, முடிவு பண்ணிட்டாரு. வர வர நாட்கள் என்ன நடக்குதோ அதுங்கிறத பார்க்கலாம். சரி ஓகே, இந்த video பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.